சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸ்டாலினுக்கு ஜோசியர் சொன்ன தகவல்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு ஜோசியம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துலயுமே வந்து பாகுபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த ஜோசியத்தையே தூக்கி போட்டு வென்று விடுவார் என்றே தான் நான் சொல்வேன். என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, உண்மையைத்தான் நான் கூறுகிறேன் நண்பர்களே. ஜோசியத்திற்கும் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு துளியும் நம்பிக்கை இல்லாத முதலமைச்சர். ஏன்னா எந்த ஒரு ஜோசியனும் சொல்லல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆகுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்திய கூறுகள் என்பது சுத்தமா வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விதமான ஜோசிய காரணமே சொன்னானுங்க. சீரியஸ்லி நான் சொல்கிறேன் நண்பர்களே. பட் ஆனா அங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே வந்து நடக்கவில்லை. நூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்களை பெற்று திமுகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியும் அபார வெற்றியை பெற்றது அனைவருமே ஊரறிந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினுக்கு ஜோசியர் ஒரு சில தகவல்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லி இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் இந்த முறை திமுக சாலிட் லீடிங் என்று சொல்லக்கூடிய சாலிட் மெஜாரிட்டியை வந்து பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்கிறது. அனைவருமே வந்து அறிவோம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு ஜோசியர் வந்து பாத்தீங்கன்னா சில விதமான அறிவுரைகளையும் சில விதமான தகவல்களையும் வந்து பாத்தீங்கன்னா வழங்கி இருப்பதாக சில விதமான உருட்டல்கள் அப்படின்றது உருட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அந்த உருட்டல்கள்ல பெருசா வந்து நம்பிக்கை அப்படின்றது தேவையில்லை என்றே வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா டெஃபினெட்லி வந்து நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நிறைய விதமான மாற்று கருத்துக்கு இருக்கக்கூடிய உட்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நபர் நிச்சயமாக நம்முடைய தமிழ்நாட்டில் ஜோசியர்கள் சொன்னதை போலவோ அல்லது மற்றவர்கள் சொன்னதை போலவோ கேட்டு நடப்பாரா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உறுதியாக இருப்பதனை நம்மால் வந்து உணர்த்த முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ இந்த ஜோசியர் சொன்ன கணக்குகள் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதே போல வந்து சொல்லியிருந்தார். விஷயங்களை எல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பெருசா வந்து பொருட்படுத்த மாட்டாரு அப்படின்னே வந்து சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அதையுமே வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஜோசியர் சொன்ன நேரடி காட்சிகள் எப்படிப்பட்டதெல்லாம் வந்து இருக்கக்கூடும், என்ன மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஏன்னா நிறைய விதமான சேஞ்சஸ் வந்து மேபி இருக்கக்கூடும் என்பதை போல எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுடைய முடிவுகள் யாருக்கு எப்பேற்பட்ட சாதகத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அம்சமாக இருக்க போகிறது, யாரெல்லாம் வந்து தோல்வியை தழுவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து நம்ம அலசி ஆராய வேண்டிய ஒரு சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனால வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்தடுத்த வீடியோக்கள் இருக்கிறது, அடுத்தடுத்த காணொளிகள் இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. ஸ்டாலினுக்கு ஜோசியர் சொன்ன தகவல் என்னவாக இருக்கிறது என்பதையெல்லாம் அடுத்த வீடியோ.